பாஜக கூட்டணிக்கு வர மீண்டும் ஓபிஎஸ் இடம் யாரும் பேசவில்லை. டிடிவி தினகரன் பரபரப்பு பேட்டி. தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் விலக வேண்டிய முடிவை எடுத்திருப்பது குறித்து அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளதாவது: தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் விலகியது தனிப்பட்ட முறையில் மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடியதாகும். ஓபிஎஸ்ஐ மீண்டும் கூட்டணிக்கு அழைத்து வர பாஜக முயற்சிக்கவில்லை. அவர் இருமுறை பிரதமர் மோடியை சந்திக்க கடிதம் அனுப்பியிருந்த போதும் கடைசி வரை மோடியை சந்திக்க ஒப்புதல் வழங்கப்படவில்லை. மேலும் தமிழகம் வந்த தேசிய பொதுச் செயலாளர் PL சந்தோஷை சந்திக்க வருமாறு ஓபிஎஸ்க்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. அதனால் ஓபிஎஸ் தன்னிடம் தெரிவித்துள்ளார். அவரை டெல்லியில் உள்ள பாஜக தலைவர்கள் தான் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் படுத்த வேண்டும். மீண்டும் கூட்டணிக்கு ஓ பன்னீர்செல்வம் வருவார் என நம்புகிறேன். இவ்வாறு டிடிவி தினகரன் கூறினார். இதை பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.